தங்கம் செட்டப்பில் வாழ்தா அடுமாடி வாயில பேச மாட்டியா? ஏன் உங்கள் அம்மா மடியில் படுக்க வைக்காமல் வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கா? அப்புறம் வேலைக்கு போகணுமில்லடி. ஏன்னா வேலைக்கு போகணுமில்ல, அப்போ தானே உன் குட்டி தொப்பைக்கு சாப்பாடு போட முடியும். ம் ஆ சாப்பிடு, மீதி சாப்பிடு. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் சாப்பிட்றேன். சாப்பிட்டு சாப்பிட்டு சரி ஒன்றும் இல்லை, சாப்பிடு சாப்பிட்றேன் பட்டு உடனே உடனே சீனை போடுறது பேசாமே. என் பட்டு தங்கம் லட்டு குட்டி, லட்டு குட்டி, லட்டு குட்டி அடி நீ பேசாமே. அதுக்குள்ளே குட்டி தொப்பைக்கு பசி வந்துருச்சு. இப்போ தான் சாப்பிட்டுட்டு தான் படுத்துது, கொஞ்சம் காலி ஆயிடுச்சு. ஏசாமி குட்டிமா, லட்டு குட்டி, அம்மா மேலே கோச்சுக்கிட்டியாடி? ஏசாமி உங்கள் அம்மா கூட டூட்டுறலாமா? வரட்டும் டூ விட்ருவோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்புறம் வந்தோடனே நீ பசாட்டுக்கு சிலிப்பி சேகராட்டம் போய் சேர்ந்துக்குவ. அப்புறம் உங்கள் ரெண்டு பேர்த்து பஞ்சாயத்தில் நான் தான் இதாக இருக்கணும் என்ன, அப்படி தானே? ஏப்பா தம்பி, தம்பி சொகுசு பாண்டி, ஏசாமி நைட் ரெண்டு மணிக்கு வருவேன், எனக்கு வராமுட்டேன். மாமியார் வீட்டில் பயங்கர விருந்தோ, அப்புறம் எங்கே வந்து சாப்பிட்ற? ஒரு நாளாவது உங்கள் மாமியார் வீட்டுக்கு அக்காவெல்லாம் கூப்பிட்டு போயிருக்கியா? இல்லை உங்கள் மாமியார் வீட்டிலேருந்து தான் நம்ம வீட்டுக்கு யாரையாவது கூப்பிட்டு வந்திருக்கியா? நீ மட்டும் எல்லா பக்கமும் போயிட்டு போயிட்டு வந்துடுற. குட்டி நாயே, அழகு பிள்ளடி, பசி வந்துச்சுடி குட்டி தொப்பைக்கு. குட்டி தொப்பை இருக்குது பாடுறா, ஒரு இடத்துல சாப்பிட்றா, அந்த சைடில் இருக்குது, அங்கே பாரு. ஆ சாப்பிடு. பசி வந்ததுன்னா மட்டும் எங்கே என்ன இருக்குன்னே தெரியாது பையனுக்கு. ஏப்பா ஒரு சவுண்டு இல்லை, சாப்பிடு. ஒரு சவுண்டு கேட்டக்கூடாதே, பெரிய அலாட் ஆறுமுகம். விளாட்டாக இருந்தாலும் அலாட். அட கதவை எங்கெங்கேயோ திறக்கிறாங்கடா, நீ சாப்பிட்றா. அலாட் விளையாட்டாக இருந்தாலும் அலாட்டாக இருக்கானா, அலாட் ஆறுமுகம். இதுதான் அலாட் ஆறுமுகம். ஏன் சார்?